அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு பெண்ணோட ஜாதகம். இவங்க பிஸ்னஸ் உமன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொழிலதிபரோட ஜாதகம் தான். அதாவது தொழில் அதிபர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த ஜாதக வர்த்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வர்த்து தான். அது எந்த அளவுக்கு ஜாதகத்தில் தொழில் ஸ்தானம் வலுத்திருக்கு, பொருளாதார ஸ்தானம் வலுத்திருக்கு, எந்தெந்த வழியில் இவங்களுக்கு பொருளாதாரம் வலுவாக இருக்கு அப்படிங்கிறதான் இன்னைக்கு இந்த ஜாதகத்தில் உதாரணத்தோட நம்ம பார்க்க போறோம். இதுதான் கேபி உயர்கணித சார ஜோதிடத்தின் மூலியமாக கணிக்கப்பட்ட ஜாதக அமைப்பு. அதாவது நான் எல்லா ஜாதகம் போடும் போது முக்கியமாக ஒரு வார்த்தை சொல்லுவேன். ஜாதகத்தில் இருக்கிற நற்பலன்களை அனுபவிக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக லக்னம் கெட்டிருக்க கூடாது அப்படிங்கிற விஷயத்தை எல்லா வீடியோவிலையும் நான் சொல்லிக்கிட்டு வருவேன். அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு லக்னத்தின் உபநட்சத்திரமாக புதன், தான் நின்ற நட்சத்திரமாக சனீஸ்வரன், மீண்டும் புதனே வந்து 1, 5, 7, 11 அப்படிங்கிற ஒரு ராசி தொடர்பை கையில் வச்சிருக்காரு. அப்ப லக்னம் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல தான் இருக்கு. லக்னம் எந்த விதத்திலையும் கெடலை. ஆனா அதுவே இன்னொரு விஷயத்துல பார்க்கணும், பொருளாதாரத்துக்கு சப்போர்ட்டிவா இருக்கா அப்படின்னு. லக்னம் பொருளாதாரத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டிவ்னு சொல்ல முடியாது. ஒரு 30ல இருந்து 40% பொருளாதாரத்தை இயங்கக்கூடிய சூழ்நிலை தான் லக்னம் இருக்கு. இப்ப லக்னம் கெடலை முக்கியமாக. அப்ப 12 பாவ ரீதியாக கிடைக்கக்கூடிய நற்பலன்களை லக்னம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில தான் இருக்கு. லக்னத்தின் உபநட்சத்திரம் புதன். புதன் அப்படிங்கிறது விகடகவி. புதன் கூர்ந்த அறிவுக்கு காரகன், சமயோசித புத்தி உள்ளவன், இடத்திற்கேற்றாற்போல் தன்னை மாற்றிக்கொள்ளும் சுபாவம் உள்ளவன், ஒரு இடத்துக்கு ஏற்றாற்போல் முடிவெடுக்கக்கூடிய திறன் படைத்தவன் இப்படின்னு புதனை பத்தி நிறைய நம்ம சொல்லலாம். ஒரு முக்கியமா தொழிலுக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியம். திடீர்னு ஒரு முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்தா அந்த முடிவை திறன்பட எடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது புதன் தான் தருவாரு. வளைவு நெளிவு தெரிந்த கிரகம் புதன் தான். இந்த மாதிரி புதனுக்குள்ள நிறைய இருக்கு. வணிகம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் புதன் தான் காரகன். ஸோ இந்த மாதிரி புதன் ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு லக்ன சப்ளாடா வருவது காட் கிஃப்ட் அப்படின்னு சொல்லிடலாம். அப்ப அந்த வகையில இந்த பெண்ணுக்கு பாத்தீங்க அப்படின்னா லக்ன உபநட்சத்திரம் புதன். இப்ப லக்னம் மிக சிறப்பாக இருக்கு. அடுத்தது பொருளாதார பாவங்கள் 2, 4, 6, 10. இந்த நான்கும் பொருளாதார பாவம். இந்த நான்கு பாவத்துக்கும் எந்த கிரகம் நட்சத்திரமா உபநட்சத்திரமா வருதுன்னு பாருங்க. சுக்கிரன் 2ஆம் பாவத்துக்கு, 4ஆம் பாவத்துக்கு, 10ஆம் பாவத்துக்கு, இந்த மூன்று பாவத்துக்கும் சுக்கிரன் உபநட்சத்திரமா வந்து தான் நின்ற நட்சத்திரம் சுக்கிரனே வந்து அவர் நின்ற உபநட்சத்திரம் ராகு. அப்ப 2, 4, 10 பொருளாதாரத்தில் டாப் லெவல்ல இருக்கு.
2, 6, 10 அப்படிங்கிற கர்ம திரிகோணம் தான் பொருளாதாரத்தில் டாப்னு சொல்லுவோம். இதுல 4 ஆட் ஆகி 2, 4, 6, 10 அப்படிங்கிறது மிக வலிமையா இருக்கு. 12 அப்படிங்கிறது இந்த இடத்துல விரயம் அப்படிங்கிறத விட சிறு சிறு பிரச்சனைகளை கொடுக்கும். அது பெரிய பிரச்சனையே கிடையாது. 12ங்கிறது 6 கண்ட்ரோல் பண்ற 6 அங்க உள்ள இருக்கிறதுனால 12ஆல பெருசா வேலை செய்ய முடியாது. இப்ப 2, 4, 6, 10 அப்படிங்கிற ஒரு பொருளாதாரத்தில் டாப் பொசிஷனை கொடுக்கக்கூடிய ஒரு பாவ தொடர்பு தான் இரண்டாம் பாவம், நான்காம் பாவம், 10ஆம் பாவம் வச்சிருக்குது. இரண்டாம் பாவங்கிறது புழங்கக்கூடிய பணம், அதாவது அன்றாடம் புழங்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது இரண்டாம் பாவம். நான்காம் பாவம் கட்டுப்பணமாக மாறி அசட்டாக ப்ராப்பர்ட்டியாக மாறக்கூடிய இடம் அப்படிங்கிறது நான்காம் பாவம். 10ஆம் பாவங்கிறது தொழில் ஸ்தானம், கூட்டு தொழிலா பண்றது, இண்டிவிஜுவல் தொழிலா பண்றது எல்லாம் 10ஆம் பாவம் தான். அப்ப இந்த பெண்ணுக்கு சுக்கிரன் அப்படிங்கிறது மிக வலிமையாக இருக்கக்கூடிய கிரகமா இருக்கு. அடுத்தது பெரும் பணக்காரன் அப்படின்னு நம்ம வந்து ஜாதகத்துல யாரை குறிப்பிடுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவானை குறிப்பிடுவோம். இங்க குரு பகவான் பாருங்க, தான் நின்ற நட்சத்திரம் ராகு, அவர் நின்ற நட்சத்திரம் சுக்கிரன். ஸோ மீண்டும் இங்க சுக்கிரனோட ஆதிக்கம் வலுவாக வருது. அப்ப குருவும் இந்த பெண்ணுக்கு 2, 4, 10 அப்படிங்கிற ஒரு பொருளாதாரத்தின் உச்ச பாவமான 2, 4, 6, 10 கையில வச்சிருக்காரு. அடுத்தது பாருங்க செவ்வாய். செவ்வாயும் அதே தான், தான் நின்ற நட்சத்திரம் ராகு சுக்கிரன் காலில் பொருளாதாரத்தின் உச்ச பாவத்தை கையில வச்சிருக்காரு. ஸோ இந்த பெண்ணிற்கு ஜாதகத்தில் சுக்கிரன், குரு, செவ்வாய் இந்த 3 கிரகங்களும் பொருளாதாரத்தின் உச்சபாவம் சொல்லக்கூடிய 2, 4, 6, 10 கையில வச்சிருக்கு. அப்போ இந்த பெண்ணுக்கு லைஃப் லாங் பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. மிக உயர்நிலைக்கு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது 3 கிரகம் வச்சிருக்கு. ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் நல்லா இருந்து அவர் தசையா வந்தாவே அந்த ஜாதகரை நல்லா வளர்த்தி விட்டுட்டு போயிடும் பொருளாதாரத்தில் நாங்க சொல்லுவோம். இங்க 3 கிரகம் பொருளாதாரத்தில் உச்ச பாவத்தையே கையில வச்சிருக்கு. அப்ப இந்த பெண்ணோட தொழில் அமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. 10ஆம் பாவத்துக்கு சுக்கிரன், சரிங்களா? ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில், கூட்டு தொழில் இதெல்லாம் பண்றாங்க. ஒரு வருஷத்துக்கு கோடிகளில் பிசினஸ் பண்றாங்க, கோடிகளில் டர்ன் ஓவர் பண்றாங்க. ஒரு நாளைக்கு கோடிகளில் கேஷ் ஃப்ளோட்டிங் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு மிக வலுவான ஜாதக அமைப்பு தான் இந்த ஜாதகம். ஏன்னா இரண்டாம் பாவத்தில் சுக்கிரன், உபநட்சத்திரம் பாருங்க ராகு. ராகுங்கிறது பிரம்மாண்டத்துக்கு அதிகாரி. ஒரு பணத்தை பிரம்மாண்டமா ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா ராகு இல்லாம பண்ணவே முடியாது. என்னதான் குரு சுக்கிரன் இருந்தாலும் குரு அப்படிங்கிறது பேங்கிங் செக்டர், பேங்கிங்ல இருக்கிற கஜானா. அப்ப கணக்கில் வரப்பட்ட மணி தான் குரு. சுக்கிரன் அப்படிங்கிறது லிக்விட் கேஷ் கொஞ்சம் எடுத்துக்கலாம் நாம. ஆனா ராகு கனெக்டிவிட்டி ஆனாதான் பெரும் பணத்தை நம்மளால புழங்க முடியும். அப்படிங்கிறதுக்கு ராகு கண்டிப்பாக வேணும். பிரம்மாண்டத்துக்குரிய கிரகம் ராகு தான். இப்ப பாருங்க, ரெண்டாம் பாவத்துக்கு உபநட்சத்திரமா வராரு, நாலாம் பாவத்துக்கு உபநட்சத்திரமா வராரு, 10ஆம் பாவத்துக்கு உபநட்சத்திரமா வராரு. தான் என்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக வராரு. ஒன்பதாம் பாவத்துக்கும் அவர் நட்சத்திரமாகவும் வராரு. ஸோ இந்த இவ்வளவு இடத்துக்கு இந்த ஜாதகத்தில் ராகு வலிமையாக இருக்கார். அப்ப பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் நிலத்திலும் பிரம்மாண்டத்தை காட்டுகிறார். இந்த இவங்க வாங்குற இடம் எல்லாம் ரொம்ப பெரிய பெரிய இடமா தான் இருக்கும், சின்ன இடம்லாம் வாங்க மாட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. செவ்வாய் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் பாருங்க, ராகுவும் சுக்கிரனும். அதாவது நிலத்துக்கு அதிகாரி செவ்வாய். கட்டின வீட்டுக்கு அதிகாரி சுக்கிரன். இங்க ராகுங்கிறது பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய கிரகம்னு சொல்லிட்டேன். அப்ப இவங்க இடம் வாங்கினாங்கன்னா ரொம்ப பெரிய இடமா தான் வாங்குவாங்க. வாங்கினோடனே அங்க பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா இவங்க பில்டர்ஸ் அப்படிங்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் துறை நடத்திட்டு இருக்காங்க. இப்போ இடம் வாங்குவது, அப்பார்ட்மெண்ட் கட்டுவது, விற்பது, அதன் மூலியமாக ஒரு வருமானத்தை ஈட்டுவது, அதுவும் இவங்க ஜாதகத்தில் மிக வலுவாக இருக்கு. இவங்களுக்கு இண்டிவிஜுவலாகவும் இடம் வாங்குவாங்க. இடம் சின்ன இடமாக வாங்க மாட்டாங்க. ஏன்னா 4ஆம் இடத்தில் பாருங்க, சுக்கிரன் தான் நின்ற நட்சத்திரம் உப நட்சத்திரம் ராகு வந்திருக்காரு. அதே மாதிரி செவ்வாயிலையும் ராகு இருக்காரு. பெரிய பெரிய இடமா தான் இவங்க வாங்குவாங்க இவங்க பேர்ல. அதை பில்டிங் கட்டி வாடகையின் மூலம் வருமானமும் அப்படிங்கிறது இதே திசையில கிடைச்சிரும். அப்போ இவ்வளோ தூரம் வருமானத்தை வச்சிருக்கிற கிரகங்கள் கண்டிப்பாக திசையா வந்தாதான் ரொம்ப வலிமையாக வேலை செய்யும். அதே மாதிரி இந்த அளவுக்கு பணத்தை ஃப்ளோட்டிங்ல கொடுக்கக்கூடியது, அதாவது ஒரு கோடிக்கணக்கில் டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய ஆப்ஷன் அப்படின்னு கொடுக்குறது கண்டிப்பாக திசையில வரணும். வந்தாதான் அது நடக்கும். அந்த வகையில பாருங்க, இவங்களுக்கு இப்போ சுக்கிர தசை நடந்துட்டு இருக்கு. இந்த சுக்கிர தசை எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா 2016ல ஆரம்பிச்சிருக்கு. 2016ல இவங்களுக்கு சுக்கிர தசை ஆரம்பிச்சிருக்கு. அப்போ அவங்களோட வயசு 27 வயசு ஒரு மாசம் நடக்கும் போது தான் சுக்கிர தசை ஆரம்பிச்சிருக்கு. அப்ப 27 வயசுல தான் இவங்க தொழில் ஆரம்பிச்சாங்களா அப்படின்னு கேட்டா அது கிடையாது. அதுக்கு முன்னாடி கேது திசையிலே இவங்க தன்னோட பிசினஸை ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களோட 24 வயசு 11 மாசத்திலேயே முதல் பிசினஸ் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அதாவது கேது திசையில் வந்த சனி தான் தொழிலுக்கு காரகன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சனி பாருங்க 2, 4, 8, 10 அப்படிங்கிற பாவத்தொடர்பை கையில் வச்சிருக்காரு. சரிங்களா? 8 கண்ட்ரோல் பண்ண 2 இருக்கிறதுனால தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது இந்த 2014 லாஸ்ட் 15 ஆரம்பத்திலே தொழில் இவங்க சுய தொழில ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது புதன் வரும்போது கொஞ்சம் அவங்களுக்கு அந்த சர்க்கிள் அப்படிங்கிறது இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா புதன் பாருங்க 1 5 11 1 5 7 11 கையில் வச்சிருக்காரு. கொஞ்சம் சர்க்கிள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா நிறைய ஐடியாஸ் கொடுத்திருப்பார் புதன். அடுத்த கட்ட மூவுக்கு நிறைய ஐடியாஸ் கொடுப்பார் புதன் தான். அடுத்த அப்டேட் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது லெவல் அப்டேட் அப்படிங்கிறது புதன் தான். அப்ப நிறைய ஐடியாஸ் கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அந்த 2016க்கு பிறகுதான் இவங்க பிஸ்னஸை ஸ்ட்ராங் பண்றாங்க. சுக்கிர திசையில 27 வயசுல ஸ்ட்ராங் பண்றாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு நடக்கக்கூடிய வயது அப்படிங்கிறது 35 9 மாசம். அப்போ இவங்க 24ல ஆரம்பிச்சு 35 வரைக்கும் இப்போ கண்டினியூவா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. 36ன்னே வச்சுக்கோங்க. அப்போ அதுல ஒரு 6, இதுல ஒரு 6, 12 வருஷமா பிஸ்னஸ். அதுல ஒரு 6, இதுல ஒரு 5, 36, 12 வருடமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கோடிகளில் இன்வெஸ்ட்மெண்ட், கோடிகளில் ப்ராஃபிட், கோடிகளில் அசட்டாகவும் வச்சிருக்காங்க. ஸோ இந்த 12 வருஷத்துல அவங்களோட வேல்யூபிள் பாருங்க. இன்னும் சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா 24, இப்போ 25 நடந்துட்டு இருக்கு. ஸோ 36 வரைக்கும் அவர் தான் திசை நடத்த போறார். 2036 வரைக்கும். 2036க்கு பிறகு இவங்களோட பொருளாதார நிலை குறையுமான்னு கேட்டீங்கன்னா குறையவே குறையாது. அதுக்கு கேரண்டி சொல்லலாம். 2036ல சூரியன் வந்து 3 6 12 எடுத்துட்டு வர்றாரு.
இந்த சூரியன் 3, 6, 12 எடுத்துட்டு வந்தாலும் பொருளாதாரத்தில் எந்த வித பிரச்சனையும் கொடுக்க மாட்டார். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகளை கொடுப்பார். அது கண்டிப்பா நடக்கும். முக்கியமாக தொழிலை கெடுக்கக்கூடியது ரெண்டே ரெண்டு பாவ தொடர்புகள் தான். 1 1 5 9ங்கிற தர்ம திரிகோணம் இயங்குச்சுன்னா பொருளாதாரம் தடைபடும். 8 12 அப்படின்னா நிறைய இடத்துல போய் சிக்கல்ல மாட்டிப்பாங்க. இங்க 8ம் வரல, 12ங்கிறது 6 கண்ட்ரோல் பண்றதுக்கு அங்கேயே இருக்கு. எல்லா கிரகங்கள்லயும் ஒரு 6 வச்சிருக்காங்க கையில. ஸோ 12ங்கிறது வீரியமாக செயல்படாது. 12ங்கிறது வெளிநாட்டு முதலீட்டின் மூலியமாக வருமானம் ஈட்டுவது மூலியமாக மாற்றி அமைக்கக்கூடிய சூழ்நிலை தான் இந்த சூரிய புத்தி சூரிய திசை கொடுக்கும். அப்போ ஒரு பெண்ணோ ஆணோ ஒரு தொழில் அப்படிங்கிறது மிக வலுவாக அமைய கண்டிப்பாக கிரகங்களும் நல்லா இருக்கணும், பாவங்களும் நல்லா இருக்கணும். பொருளாதாரத்துக்கு முக்கியமான 2, 4, 6, 10 பாவங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகம் ஒன்றாவது இருக்க வேணும். அது திசையாக அந்த ஏஜில் வரணும். இது அனைத்தும் நடந்தால் அந்த ஜாதகர் கண்டிப்பாக கோடிகளில் பிசினஸ் பண்ணக்கூடிய அமைப்பு, இல்லை கோடிகளில் புரளக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு கிடைத்தே தீரும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல ஜாதகத்தில் சந்திப்போம்.